நேற்றிரவையிலிருந்து விடாமல் பெய்த மழையால் எங்களோட காணி முழுக்க தண்ணியாக இருக்குது. தண்ணி வெளியே வழிஞ்சோடுறதுக்கு இடம் இல்லாதால தண்ணி தேங்கி நிற்குது. இன்னும் வெளியில இருந்து தண்ணி உள்ளுக்கு வரையில, ரோட்டால தண்ணி போகுது, அது இன்னும் உள்ளுக்கு வரையில. அதுவும் வந்ததுண்டா இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் பெஞ்ச மழைக்கே பாருங்க எங்களோட கிணறு நிரம்பிட்டுது. நாங்கள் நின்றோண்டே கையால் தண்ணி அள்ளக்கூடிய அளவுக்கு வந்துட்டுது. நாளை நாளண்டைக்கு கட்டாயம் நிரம்பி தண்ணி வெளியே வருமானு நினைக்கிறோம். இந்த வெள்ளத்துக்குள்ள இந்த பூச்சி பூரான் பாம்புகள் கூட வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதால் எல்லாரும் கொஞ்சம் அவதானமாகவே இருந்து சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிறவே இன்னும் அவதானமாக இருக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எங்களோட படியோட தண்ணி நிற்கிது. ஆனால் இன்னும் தொடர்ந்து மழை பெஞ்சுட்டு தான் இருக்குது. இன்னும் நாலஞ்சு நாளைக்கு தொடர்ந்து மழை இருக்குன்னு சொல்லினா கட்டாயம் தண்ணி உள்ளுக்கு வருமென்று தான் நினைக்கிறோம். இந்த வீட்டை சுற்றி இருக்கிற மரங்களும் விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னென்னு சொன்னால் ஏற்கனவே தண்ணிக்கு நிற்குது. இதில் நாளைக்கு நாளன்னைக்கு சூறாவளி அப்படி எதுவும் அடிக்குதுன்னு சொன்னால் மரங்கள் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த வாழை மரம், மற்ற பாக்கு மரம், அதுகளெல்லாம் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மழை கொஞ்ச நேரம் விடுறதும் திருப்பி துவங்குறதும் இப்படி விட்டு விட்டு பெஞ்சு கொண்டே இருக்குது. இது தொடர்ந்து ஒரு கிழமைக்கு இருக்குமென்னு சொல்லினோம். இப்போதைக்கு எங்களோட வீட்டு நிலைமை இப்படித்தான் இருக்குது. இது தொடர்ந்து மழை பெஞ்சுதாண்டா என்ன மாதிரின்னு சொல்ல தெரியல.